வணக்கம். நான் ராமநாதபுரத்துல இருந்து வர்றேன். என் பையனுக்காக நான் வேண்டின விஷயம் நடந்ததுனால அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு பஞ்சமி அன்னைக்கு வந்திருக்கேன். சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா நடந்திருக்கும். ஆஹ் நான் என்னைய பத்தி சொல்றேன். எத்தனையோ அம்மா நடத்தி கொடுத்துருக்காங்க. அதுல ரொம்ப நான் ஒரு மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த பரீட்சை சமயத்துல என் பையன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா எந்திரிக்கிறது இல்ல, புக் எடுக்கிறது இல்ல. ஆனா நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் சடனா அந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்ப நான் அம்மா கிட்ட வேண்டுதல் கண்டு போது பரீட்சை மட்டும் நல்லபடியா எழுதணும் அப்படின்ற மாதிரிதான் வச்சேன். ஆனா அம்மா சொன்னாங்க, பரீட்சை எழுதுறது அவ கிடையாது, அம்மா தான் எழுத போறா அப்படின்னு சொன்னாப்ல. ஆனாலும் என் மனசு கேட்கல, இப்ப இப்படி இருக்கானே அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் மீறி நடந்தது என்ன அப்படின்னா, நானூத்தி எழுபத்தி நாலு மார்க், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மார்க். அது என்னால மறக்கவே முடியாது. ஏன்னா நான் அம்மா கிட்ட வேண்டுனேன், அம்மா நீ பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு வேண்டி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் எனக்கு நடந்ததை நான் சொல்றேன். ஆஹ் அம்மாவுடைய அருளை வந்து எல்லாரும் பெற்றுக்கிறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த இடத்துல எல்லாரும் வாங்க, விழால கலந்துக்கங்க, அம்மாவுடைய அருளை பெற்றுக்கங்க. அதாவது நன்றி செலுத்தணும் அப்படின்னு நான் கிளம்பும் போதே என்னென்ன வாங்கணும்னு என் ஆழ் மனம் என்ன சொல்லுதோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டேன். ஏன்னா ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தேன், எப்படின்னா ஒரு சிறப்பா ஒரு ஆஹ் அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது ஒரு புறம் இருக்க, அதுக்கான வாய்ப்பை எனக்கு இன்னைக்கு அம்மா கொடுத்தாங்க. அதுபடி மாலையா இருக்கட்டும், எலுமிச்சம்பழ மாலையா இருக்கட்டும், இதெல்லாம் தோணுச்சு. தோணுனபடி நான் கொண்டு வந்து அம்மாவுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அது இன்னைக்கு நடந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னலமற்ற வேண்டுதல் தான் முதல்ல பலிக்கும். சுயநலம் இல்லாத வேண்டுதல் முதல்ல பலிதமாயிரும். பலிதமான உடனே எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அடுத்து ஒரு வேண்டுதல் அப்படிக்கா அப்படி வைக்க கூடாது. முதல்ல கொடுத்ததுக்கு என்ன பலன் அதை வாங்கிட்டு அதுக்கு முதல்ல வந்து அம்மா வந்து பாக்குறோம். அதுதான் நம்ம அம்மாவுக்கு செய்யற ஒரு எப்படி சொல்றது, பக்தியா கூட எடுத்துக்கலாம். வந்துடணும், வந்து அம்மா முகத்தை பார்த்துட்டு, அம்மா இந்த விஷயத்த எனக்கு நடத்தி கொடுத்துருக்கீங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா, ஆத்மார்த்தமா நாங்க சொல்லிக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆத்மார்த்தமா சொல்லலாம். ஆனா அதே சமயம் அப்பப்ப வந்து மூஞ்சி நம்மளும் பார்த்துட்டு நம்ம முகத்தையும் அம்மா கிட்ட காமிச்சிட்டு போனோம்னா இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். தூரத்தை ஒரு காரணமா சொல்லக்கூடாது. ஆமா தானே? தூரமா இருக்கிறவங்க ஏன் அப்ப வேண்டுதல் வைக்கணும்?
நம்ம தூரத்துல இருக்கோம், நானும் தான் தூரத்துல இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டரு அப் அண்ட் டவுனு, நானூறு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும். அங்க இருந்து நான் வேண்டுதல் வைக்கிறேன், அம்மா நடத்தி கொடுக்குறாங்க. அம்மா நான் தூரமா இருக்கேன், நான் என்னால வர முடியல அப்படின்னு சொல்லி நான் அம்மாட்ட சொன்னா அது நல்லா இருக்குமா? நம்ம அப்பா அம்மா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நம்ம எதுவும் ஒரு நாளாவது பார்க்கணும் கொள்ளணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அண்ணன் தம்பிக்கு சுப்போம்னு நினைக்கிறோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? கொஞ்சமாவது ஒரு நல்லது கெட்டதுக்காவது போகணும்னு நினைக்கிறோம்ல. அந்த மாதிரி இந்த மாதிரி திருவிழா சமயத்துல நம்ம கலந்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். முயற்சி மட்டும் எடுத்தா போதும், நினைச்சாலே போதும், அம்மா கூட்டிட்டு வந்துருவாங்க. நான் நினைக்கதான் செஞ்சேன், என்னை அம்மா கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி எத்தனை பேர் வேண்டுதல் வச்சாலும் அவங்க அத்தனை பேரையும் இந்த நாகபுரம் கூட்டிட்டு வருவாங்க. இது சத்தியமான உண்மை. ஆஹ் நான் அனுபவிச்சதை சொல்றேன். நான் எத்தனையோ முறைகள் அம்மாவை பார்க்கணும்னு நினைச்சிருக்கேன். நினைச்ச போதெல்லாம் என்னைய வர வச்சிருக்காங்க. கடந்த ஓராண்டுகளாத்தான் நான் இங்க வரப்போக இருக்கேன். நான் ஒரு வருஷத்துக்குள்ள பத்து பதினொ பன்னெண்டு முறைக்கு மேல நான் வந்திருக்கேன். சொல்ல போனா அதுக்கு மேல கூட இருக்கலாம். நினைப்பேன், நினைக்கும் போதே அம்மா கூட்டிட்டு வந்துருவாப்புல. அப்ப நம்ம நினைப்பு உண்மையா இருந்தால் அது பலிதமாகும். அதே மாதிரிதான் வேண்டுதலும் உண்மையா வேண்டணும், நம்பிக்கையோட பொறுமையோடையும் இருக்கணும். சில நேரம் நம்மளுக்கு கர்ம சூழல் காரணமா தள்ளி போகலாம் சில வேண்டுதல். அப்ப ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை கடந்துதான் போகணுமே தவிர ஐயோ என்ன நடக்கலையே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஆஹ் அதையும் இந்த இடத்துல சொல்ல முடியல அப்படின்றதுக்கு காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அம்மாவும் சில நேரங்கள்ல காரணத்தை தள்ளி தள்ளி போட்டே நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாங்க. அப்புறம் அது வந்து சும்மாதான் காரணம். ஆஹ் சில பேருக்கு சந்தர்ப்ப சூழல் அப்படி அமைஞ்சிருக்கும். ஆனா அதை மீறி யார் ஒருத்தர் வர்றாங்களோ அவங்க ஜெயிச்சிடறாங்க. அந்த நேரம் காலம் சூழல் எல்லாம் இவங்க வின் பண்ணிடுறாங்க. அதையும் பார்த்துக்கணும். உடனே எல்லாரும் நினைக்கலாம், இந்த அம்மாவுக்கு எல்லாம் வீட்டுல விட்டுறாங்களா இருக்கும், வந்துடுறாங்க, அதனால அவங்க பேசுறாங்கன்னு கூட பேசலாம். அப்படி கிடையாது. ஆஹ் தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்ம வரணும்னு நினைச்சிட்டோம்னா அந்த ஒரு சதவீதம் வந்து எடுபடாது. எங்க கூடயும் நம்மள அம்மா கொண்டு நம்ம நினைக்கிறது மட்டும் அதிகப்படியா நினைச்சிட்டோம்னா அம்மா கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. என்ன அனுபவத்தை தான் நான் இந்த இடத்துல பதிவிடுறேன். மற்றவர்கள் எப்படியோ அது அவரவர் எண்ணம் போல் செயல் போல் மனம் போல் இருக்கும். ஆமா, பாலாபிஷேகம் அப்படின்றது வந்து நான் பார்த்த வரைக்கும் குருக்கள் தான் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு எல்லாமே அபிஷேகங்கள் எல்லாமே அந்த மாதிரி பண்ணிதான் நான் பார்த்திருக்கேன். ஆனா இங்க வந்து நம்மளே பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. அம்மாவுடைய அந்த விக்கிரகத்தெல்லாம் தொட்டு நம்ம பண்ணும் பொழுது அது வேற மாதிரி, அதான் சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்ல. அம்மா அந்த வரத்தையும் வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. பயன்படுத்திக்கிறவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை உணர முடியும், ஆஹ் பயன்படுத்தாதவங்களுக்கு தெரியாது. எல்லாருமே பயன் பெறணும், பயன்படுத்தணும், மகிழ்ச்சி அடையணும், மனநிறைவு பெறணும்ன்றது என்னுடைய விருப்பம்.
ஆஹ் மஞ்சள் அரைச்சு பூசுறது அப்படின்றது வந்து எல்லாரும் ஏதோ கடமைக்கேனா அரைச்சு பூசிட்டு ஆஹ் ஏதோ இது பண்ணிட்டு போறோன்றது இல்லாம உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள அம்மாவுக்கு நன்றினா நன்றியை சொல்லியோ இல்ல வேண்டுதல்னா வேண்டுதலை நினைச்சோ மஞ்சளை அரைச்சு நல்லா சாஃப்டா நைஸா அரைச்சு அம்மாவுக்கு பூசும் பொழுது தொட்டு பூசும் பொழுது அந்த உணர்வே வேற மாதிரி இருக்கும். இங்கே நான் முத முதல்ல அம்மாவை தொட்டு பூசுறதுக்கான வாய்ப்பு இங்கேதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நான் முத முதல்ல இன்னைக்குதான் பண்ண போறேன். சோ பண்ணி முடிச்சுட்டு அந்த சந்தோஷத்தை நான் வெளிப்படுத்துறேன்ப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. இங்க தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரம் கிராமத்துல நமக்காக எழுத்தள்ளி உள்ள சுயம்பு நாகம்மாள் ஸ்ரீ நாகலட்சுமி வாராகி கோயில் இங்க உருவாகியிருக்கு. இங்க வந்து நாகலட்சுமி வாராகி அம்மாவுக்கு நாலாம் தேதி வருகிற நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை திருக்கல்யாணம் நடக்க வைபவம் நடக்க இருக்கிறது. அதனால இங்க இருக்க மக்கள்கள் எல்லாரும் வந்து ஸ்ரீ நாகலட்சுமி வாராகி திருக்கல்யாணத்தை எல்லா பேரும் வந்து பார்க்கணும்னு நாங்க எல்லாருமே வேண்டிக்கிறோம். எல்லா மக்களும் வாங்க, அம்மாவுடைய அருளை பெற்றுக்கோங்க. இங்க வந்து சிறப்பு வந்து அம்மாவுடைய சிறப்புகளை சொல்ல முடியாத அளவுக்கு வேண்டுதல் கடிதத்தின் மூலியமாக அம்மா நடத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ மக்கள்கள் வந்து கஷ்டத்துக்காக வேண்டி இங்க வந்து கஷ்டங்கள் தீர்ந்து எத்தனையோ மக்கள் வந்திருக்காங்க. இன்னும் எத்தனையோ மக்கள் வேண்டுதல் கடிதம் மூலமாக அம்மாவை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நாங்க திருக்கல்யாணத்துக்கு ரொம்ப சிறப்பா நடக்கிற அம்மாவுடைய திருக்கல்யாணத்துக்கு எல்லாரும் வாங்கன்னு சொல்லி ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
வாங்கம்மா நீங்க.
வர்ற நாலாம் தேதி ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அம்மாவுடைய திருக்கல்யாணம் இங்க நம்ம நாகப்பட்டினத்துல நடக்குது. எல்லா உறவுகளும் வந்து கலந்துக்க.
அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை நாலாம் தேதி அம்மாவுக்கு கல்யாணம் நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறேன்.
அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
சந்தோஷம். ரொம்ப நன்றி.
ரெண்டு பேரும் வாங்க, நல்லா வாங்க, நல்லா குனிந்து நல்லா வாங்கணும்.
இருக்கட்டும், இருக்கட்டும், பேசாம இருங்க. இருக்கட்டும், தங்கம் போட்டு இருக்கட்டும் ஐயா. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி. நல்லா இருக்கு. மேல வளர்ந்து வராரு.
அம்மா உடல் அளவுல வளர்ச்சி இல்லாம கொஞ்சம்
நல்லா வளர்ச்சியா தான் இருக்கு.
இதுல வச்சு உங்களுக்கு அந்த இது எடுக்க தெரியாதுங்க.
என்ன தங்கம்?
பொறுமை. சரிங்கம்மா, பொறுமை பொறுமை, அவசரம் இல்லாம தெரியாம இருக்கு. இதை எங்க வச்சுக்கோங்க. அம்மா.
எங்க வீட்டு தலை சரி, பூசாரி அம்மா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்தாங்க தலைமை. பிள்ளையாச்சுடா அம்மா என்ன வார்த்தை வாழா குடும்பத்துல கஷ்டங்கள் மாறும், செல்வ வளம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு இது கட்டுறேன். நல்லா இருக்கும். காவிரி வாய்ப்பை ஏற்படுத்தி வாழ்வை கொடுத்து குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையோட இருக்கிறதுக்கு கடன் பிரச்சனை நல்லபடியா இருக்கணும். உதவி செய்யுங்க.
எந்த அம்மியும் நாங்கள் கொத்த மாட்டோம். எல்லாம் திறமையில அரைக்கணும்.
சுத்திட்டு இருக்கேன்.
பெருமாள் நல்லா அரைக்கிறான் நம்ம.
தண்ணி இறக்கி உட்கார சொல்லுங்க.
நன்றி.
கொஞ்ச நேரம் வந்து அதே சொன்னாங்க.
அண்மே சுடர்.
அப்புறம் இவ்வளவு தூரம் அரைச்சிட்டேன்.